மகிழ்ச்சியாக இருந்தது. பூச்சி முருகன் அண்ணன் பேசும்போது ரொம்ப அழகாக பேசுனீங்க. சார் வந்து உங்கள் பேர் எனக்கு தெரியாது, சட்டமன்ற உறுப்பினர் எழில் ஐயா அவர்கள் பேசும்போது அந்த வார்த்தைகளும் அந்த தமிழ் உச்சரிப்பு அதெல்லாம் கேட்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ஒருத்தர் ஃப்ளோவாக பேசினார். அதான் ரொம்ப ரொம்ப ஞானிகள்லாம் என்ன பேசினாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அவர் சொல்றாரு என்ன பேசுறாங்க தெரியாது. அவ்வளோ அழகாக ஒவ்வொருத்தருடைய பெயரை வந்து அவ்வளோ ஞாபகமாக ஞாபகம் வச்சு பேசிட்டு இருந்தாரு. அப்பதான் யோசித்தேன், புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? டாக்டர் கலைஞர் அவருடைய பேச்சாற்றல் தான் இன்னைக்கு தமிழ்நாடு தமிழகத்திலே கட்டி போட்டது, வேற எதுவுமே கிடையாது. டாக்டர் கலைஞருடைய அந்த பேச்சு தான், அவருடைய ஆற்றல் தான். ஒரு சீட்டு கொடுக்கலன்னா கூட என்னென்ன வந்து அண்ணே என்னென்ன என்ன தலைவரே எனக்கு சீட்டு கொடுக்கல, நான் இவ்வளவு வருஷமா இருந்தேன் இப்படிலாம் பண்ணிட்டீங்க தலைவரே, சட்ட சபையில் இட வேண்டுமா என் இதயத்தில் இட வேண்டுமா? அவ்வளவுதான். அப்படி ஒரு அற்புதமான ஒரு இங்க பொது தலைவர்கள் வந்திருக்காங்க. ராமானுஜ அறக்கட்டளையின் சார்பாக, எங்க Udaiyavarkottai தேவஸ்தானத்தின் சார்பாக இங்க இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு மங்களாசாசனம். கோபால் சார் சார்பாக தான் உங்களுக்கு எல்லாருக்கும்.